இப்போது இந்த பிளான்ட் பாருங்கள், இது நல்லாவே வந்து காடெக்ஸ் நல்லா மெச்சூர்டாக இருக்குது. இப்போ வந்து இந்த பாட் வந்து ரீபாட் பண்ணி வேறு இது வைக்கலாம். ஸோ இருந்தாலும் நான் வந்து இதை அப்படியே விட்டுட்டேன். இப்போ இதில் என்ன ஒரு இது காட்டணும்னா, நல்லா மெச்சூர்டாகி பாருங்கள், ஸ்டெம்மே உங்களுக்கு பார்த்தா தெரியும், நல்லா எவ்வளோ பெரிய இதாக இருக்குது பாருங்கள் ஸ்டெம்மு. இப்போ இதில் வந்து என்னென்னா, இந்த இடத்துல நமக்கு இந்த லாஸ்ட்டு மழை சமயத்தில் இது வந்து எப்படியோ இந்த இடத்துல வந்து அழுகல் வந்துருச்சுங்க. ஸோ இது வந்ததுக்கப்புறம் மொட்டையாக இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ ஆஸ் யூஷுவல் நம்ம எப்பவும் பண்ணுற மாதிரி அதை பார்த்துட்டு அதை நல்லாவே பிரான்ச் பிரான்ச்சாக சூப்பராக பெருசாக வந்ததுங்க. இப்போ அதை எடுத்து விட்டுட்டேன். எடுத்துட்டு இதுக்கு உண்டான சாஃப் வச்சுட்டேன். ஸோ அதே மாதிரி மஞ்சளும் வச்சுக்கலாம், சாஃப் இல்லாதவங்க மஞ்சளும் வச்சுக்கலாம். நான் அதையும் வச்சு பார்த்துருக்கேன், மஞ்சளும் வச்சுருக்கிறேன். ஸோ அதுலேயுமே சூப்பராக அந்த பிளான்ட்ஸ் வந்து நல்லா காப்பாற்றிருக்க முடிஞ்சது. இப்போ வந்து இதில் என்ன சொல்ல வரோம்னா, இது போல் ஆன இடத்துலையும் இங்கே பாருங்கள், பிரான்ச்சாக 2 ஸ்டெம்மாக வந்திருக்குது. இங்கே பாருங்கள், க்ளவுடியாக இருக்கா? இப்போ இதில் பூ இந்த இதுக்கு பாருங்கள், இதுலேயும் நமக்கு வந்து பூ வந்திருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து 2 டேஸ் ஆயிடுச்சு இந்த பூ பூத்து. இப்போ அடுத்து இந்த சைடில் காமிச்சோம் இல்லையா, இங்கே ஒரு ஸ்டெம்மு, இதில் ஒரு ஸ்டெம் வந்திருக்கு பிரான்ச்சாக. இப்போ இதில் கொத்தாவே பூ வந்திருக்குது. அது போக நமக்கு கிராஃப்ட் போர்ஷன் வந்து இங்கே தான். இப்போ இந்த இடத்துலையும் பாருங்கள், பஞ்சாக நமக்கு மொட்டு வந்திருக்குது. ஸோ இது போலையும் இருக்கும். இப்போ அதனால் இது பிளான்ட் பார்க்கும்போது நமக்கு சின்ன பிளான்ட்டாக தெரியுதுங்க. இது போல் ஒவ்வொரு பிளான்ட்ஸ்லையுமே நமக்கு வந்து நிறைய அடிவம் வாங்கியிருக்குதுங்க. இப்போ இந்த இது பாருங்கள், இப்போ இவங்களும் பாருங்கள் எப்படி ஒரு டிசைன் நம்ம பண்ணியிருக்கிறோம். கொகை மாதிரி வர்றதுக்கு பின்னல் பின்னலாக பின்னி எப்படி இது வச்சுருக்கு பாருங்கள் டிசைன். இது எல்லாமே கொஞ்சம் க்ளீனிங் இங்கே பாருங்கள், சரிங்களா? இப்போ இதை எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தா நல்லாவே தெரியும் உங்களுக்கு. இது காமிக்கிறேன் பாருங்கள். இது பாருங்கள், இதனோட இது இங்கே தனியாகவே கட் ஆயிடுச்சு. இப்போ இது பாருங்கள், இதுதாங்க. இது போல் பண்ணுறது நம்ம வந்து அந்த அடுத்து ரீபாட் பண்ணும்போது அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இங்கே வர்றது எல்லாமே நம்ம ட்ரிம் பண்ணி விட்டுட்டு அப்படியே எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி வைக்கணும். அது நெக்ஸ்ட் டைம் நான் வந்து அது வைக்கும்போது காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இது ஒரு பில்லர் மாதிரி ஆகிப்போச்சு பார்த்தீங்களா? இப்போ மேலே வரும்போது இது தனியாக பிரான்ச்சஸ். இப்போ இதுலேயுமே இங்கேயும் பாருங்கள் கட்டாயிருக்கு. அப்புறம் இந்த இடத்துலையுமே இதெல்லாம் லாஸ்ட் இயரில் இது போல் ஆன இடம் தான் இதெல்லாம். இங்கே பாருங்கள், இங்கேயுமே இப்போ இந்த இடத்துலையும் வருது.
பாருங்கள், நல்லாவே உடஞ்சிருக்கும். அதுவே ஒரு சில சமயம் வந்து அதுவே காய மாறிடும். ஒரு ஒரு சமயம் தான் ஃபுல்லாக நமக்கே ஏமாந்து போயிடும். பார்த்தீங்களா, ஒரு குட்டி ட்ரீ மாதிரி பிரான்ச் பிரான்ச்சாக இருக்கிறது. இது பாருங்கள், இது சும்மா அப்படியே பின்னல் மாதிரி போட்டு கட்டி வச்சுருக்கிறேன். இது வேலை செய்கிற மேலேருந்து கீழே விழுந்துருச்சு. இதுங்க இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு கால் இருக்கிற மாதிரி இருக்கும். இது ஒரு டிசைனு. மேலே வந்து பாட் தூக்கியிருந்த மாதிரி இருக்கும். நான் ப்ரீவியஸ் 2 இயர்ஸ் பேக்லலாம் கூட அந்த ஷார்ட் போட்டிருப்பேன். அது வந்து தலையில் கிரீடை மாதிரி பூ இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த பிளான்ட்டு தானுங்க. இப்போ இந்த பிளான்ட்டு தாங்க. இப்போ இந்த இடத்துல தான் வந்து இதே போல் தான் 2 இயர்ஸ் பேக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், இதையும் நான் காமிச்சிருப்பேன். இதுலேயுமே வந்து என்ன ஆச்சு, அப்படியே அழுகல் ஆயிடுச்சுங்க ஃபுல்லாகவே. நாங்கள் சரி எப்படி கேர் பார்த்துட்டே இருக்கோம். இங்கே பாருங்கள், ஸ்டெம் இது போல் இதை விடவே இந்த சைடில் வந்தது வந்து நல்லா பெருசுங்க. அதில் இன்னும் நிறைய பிரான்ச் பிரான்ச்சாக இருந்தது. இது பாருங்கள், இப்போ வந்து இது போல் வந்திருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ இது. ஆனால் இந்தனுடைய சைடில் வந்தது தாங்க நல்ல பெரிய ஸ்டெம்மு. அதுலேருந்து நிறைய 2 பிரான்ச்சு வந்தது. இது ஒன்று மூணாவது பிரான்ச்சாக இருந்துச்சு. இப்போ இதில் தான் வந்து அடிபட்டு போய் பாருங்கள், இந்த காடெக்ஸே வந்து ஒரு மாதிரி ஷேப்பே கொஞ்சம் மாறின மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், பாட்டே உடஞ்சிருக்குது. இது எடுக்கணும். நான் அப்படியே பரவாயில்லன்ட்டு வச்சுருக்கேன் நான். ஸோ இந்த இதில் பண்ணலான்ட்டு இருந்தேன். பாருங்கள், ஷேப் கொஞ்சம் ஓவல் ஷேப்பாக வந்துருச்சு. பார்க்கும்போது ஓவல் ஷேப்பாக இருக்கும் கொஞ்சம் நேரில் பார்க்குறதுக்கு. இப்போ இது எடுத்து வைக்கல, ஸோ அப்படியே விட்டுட்டேன். இப்போ இந்த இடத்துல இப்போ உங்களுக்கு கிராஃப்டிங் போர்ஷன் வந்து இந்த இடத்துல இருக்குது. இந்த ரிங்கு தெரியுது பார்த்தீங்களா? இந்த கலரே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த இடத்துல இருக்குது. இப்போ இது ஃபுல்லுமும் போயிடுச்சுங்க. சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிவிட்டேன், மஞ்சள் தாங்க வச்சேன். இது நல்லாவே சூப்பராக இருக்குது. இப்போ இந்த காடெக்ஸ் நம்ம எதில் எடுத்தோமோ அந்த காடெக்ஸோடைய இதுதான் வருது. இப்போ இதெல்லாமே கட் பண்ணிடலாம். இனிமேல் தான் கட் பண்ணி விடணும். சரி, நான் அப்படியே விட்டுருக்கிறேன். இப்போ இது வந்து நேம் வந்து காமினி. ஒயிட் கலர், நல்லா அடுக்கடுக்காக நம்ம ஒரு பிளாக் அவுட்டிங் கோடு வரும் பார்த்தீங்களா, ரெட் கலர், அதனால டார்க் ரெட்டு, அந்த ரோஸ் மாதிரியே இதுவுமே வந்து ஒயிட் கலரில் அடுக்கடுக்காக நல்லா பெரிய பட்டு ரோஸ் மாதிரி வருங்க. அந்த பிளான்ட்டு தான் இது. சரிங்களா? இப்போது மஞ்சளில் வச்சாலும் நமக்கு பிளான்ட் வந்து சூப்பராக காப்பாற்ற முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் இதுதானுங்க.